ஹாய் மக்களே, இந்த ஜெல்லை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா பார்லர் பக்கமே போக மாட்டீங்கங்க. நம்ம பெரும்பாலும் பார்லருக்கு எதுக்கு போவோம் அப்படின்னா ஃபேஷியல் பண்ண போவோம், அன்வான்ட் ஹேர் இருந்தால் அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு போவோம். முக்கியமாக இந்த விஷயத்துக்கு நம்ம அடிக்கடி போக வேண்டியதாக இருக்கும். இனிமேல் அதுக்காக நம்ம பார்லர் பக்கம் போகவே வேண்டாங்க. இந்த ஜெல்லை மட்டும் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணால் போதும், எந்த விதமான கருமை இருந்தாலும் எடுத்துரும். அது மட்டும் இல்லை, அன்வான்டாக ஹேர் இருந்தாலும் ஒரே நாள்லேயே ஒரே டைம்லேயே எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடும். அதுக்கு நம்ம முக்கியமாக எடுத்துருக்கிறது என்ன அப்படின்னா இந்த உருளைக்கிழங்கு தாங்க. 2 உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் ஃபுல்லாக எடுத்துடணுங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கட் பண்ணி எடுக்க முடியல அப்படின்னா துருவி கூட தாராளமாக எடுத்துக்கலாம். இது கூடவே இன்னும் ஒரு பொருளை மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். அதை ஆட் பண்ணால் உங்கள் ஃபேஸில் இருக்க எந்த விதமான பிரச்சனைக்கும் ஒரு சூப்பரான தீர்வு கிடைக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேர் இந்த பிரச்சனைகளால் அவதிப்படுறோம், வெளியில் சொல்ல முடியல. நிறைய பேர் ஹாஸ்பிட்டல்லாம் போய் நிறைய பணத்தை செலவு பண்ணுறோம். ஆனால் அப்படியும் கூட நமக்கு இது நிரந்தரமான தீர்வு கிடைக்கிறதில்ல. ஆனால் இந்த ஜெல் ஒன்று போதுங்க நமக்கு பிரச்சனைகள்லாம் சூப்பராக தீர்க்கிறதுக்கு. இப்போ நம்ம அந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அரைச்சதை அப்படியே நம்ம எடுக்கக்கூடாது. இதை வந்து நம்ம ஃபுல்லாக வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு இதை அப்படியே நம்ம அதே கிண்ணத்துலேயே விட்டுறணும். விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்தோம்னா அடிப்பகுதியில் ஒரு மாவு மாதிரி படிஞ்சிருக்கும். அந்த மாவை தான் நம்ம எடுத்து பயன்படுத்த போகிறோம். மேலாப்பில் இருக்க ஜூஸை நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக எல்லாத்தையுமே நல்லா வடிகட்டிட்டோம். இதில் எவ்வளோ வேணாலும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம், அதனால் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா நம்ம அடி பகுதியில் இருக்கிறத மட்டும்தான் எடுத்து பயன்படுத்த போகிறோம். அதுதாங்க ஸ்டார்ச். இந்த ஸ்டார்ச் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஃபேஸில் உள்ள கருமையை நீக்கிறதுக்கு ரொம்பவுமே நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அடுத்து நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா இந்த இலையை தாங்க எடுத்திருக்கோம். முக்கியமான இலை இது என்ன அப்படின்னா குப்பைமேனி இலைன்னு நமக்கு தெரியும், எல்லாத்துக்குமே கேள்விப்பட்டிருப்போம். நிறைய குப்பைகளில் நிறைய இடங்கள்ல முளைஞ்சிருக்கும். அதை தான் இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கோம். ஒரு 4-5 செடியை பிடுங்கிட்டு நான் வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை இலைகளை மட்டும் நம்ம எடுத்து பயன்படுத்த போகிறோம். இதை வந்து இலைகளை மட்டும் ஆஞ்சி எடுத்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டுட்டு அது கூட கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா பச்சை பச்சேன்னு இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி இந்த குப்பைமேனி இலையோட ஜூஸை மட்டும் நம்ம தனியாக எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு இந்த ஜூஸ் நமக்கு கிடைக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம பயன்படுத்த போகிறோம். நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க, நல்லா வடிஞ்சிரும். பார்க்குறதுக்கு பாருங்கள், நல்ல ஒரு க்ரீன் கலரில் இருக்குது. டார்க் க்ரீன் கலரில் நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த சக்கைகள் நமக்கு தேவையில்லை, தூக்கி போட்டுடலாம். இப்போ இந்த ஜூஸை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம ஒரு தோசைக்கல் ஒன்று எடுத்துக்கலாங்க. அதை வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். நீங்கள் தோசைக்கல் தான் யூஸ் பண்ணோம் அப்படின்றதுலாம் கிடையாது. எந்த ஒரு தவா ஏதாவது ஒன்று வேஸ்ட்டாக இருக்கிற பொருளை நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். இந்த தண்ணி கொதித்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம இதில் என்ன வைக்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த குப்பைமேனி இலையோட ஜூஸை நடுப்பற வச்சிடலாம். இந்த கிண்ணத்தோடு வச்சுக்கோங்க. நீங்கள் கண்ணாடி பவுல் எதுவும் யூஸ் பண்ணிடாமல் இந்த மாதிரி சில்வர் பாத்திரத்தில் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நல்லா ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா இரும்பு கடாய் சூடாகணும் இல்லையா, அதனால் ஹை ஃப்ளேமில் வச்சாச்சு. இதை அப்படியே கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். நம்ம அடுத்து இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, உருளைக்கிழங்கு ஜூஸ் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை நம்ம அப்படியே வடிகட்டிக்கலாம். வடிகட்டுறது இல்லைங்க, மேலாப்பில் நான் வடித்து எடுத்துட்டேன். அடியில் இந்த ஒயிட் கலரில் ஸ்டார்ச் நமக்கு தங்கியிருக்கும்ல, அதுதான் நமக்கு தேவை. பாருங்கள் எந்த அளவுக்கு தங்கியிருக்கு அப்படின்ட்டு. இதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மேலே இருக்க ஜூஸ் நமக்கு தேவையே கிடையாதுங்க. அதை நம்ம கீழே ஊற்றிடலாம். பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது பாருங்கள், மாவு மாதிரி படிஞ்சிருக்கு. இதுதான் நமக்கு தேவை. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோன்றதை மட்டும் பார்க்கலாம். ஆல்ரெடி தோசை தவாவில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த குப்பைமேனி ஜூஸை வந்து கொதிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் பொழுது இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த உருளைக்கிழங்கு அந்த அடியில் ஸ்டார்ச் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இதில் ஊற்றிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஊற்றின உடனே உங்களுக்கு நல்லா ஒரு திக்காக மாறிடும், ஜெல் மாதிரி வந்துடும் பாருங்கள். பாருங்கள், உடனே ஜெல் மாதிரி மாறிடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு நல்லா க்ரீன் கலரில் இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் அந்த மாவை வந்து இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன் உள்ளேயே. பாருங்கள், நல்லா திக்காக நல்லா ஒரு ஜெல் பதத்துக்கு நமக்கு கிடச்சிரும். ஊற்றின உடனே உங்களுக்கு நல்லா திக்காக மாறிடும். இப்போ நம்ம ஸ்டவ்வை உடனே ஆஃப் பண்ணிடலாம், போதும் நமக்கு. ஏன்னா நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சுல. இனிமேல் நம்ம இதில் வச்சுருக்க வேணாம். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே நான் கீழே எடுத்து வச்சிட்றேன். கீழே எடுத்து வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு இதை வந்து நம்ம அப்படியே எடுத்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒன்று போதுங்க நம்ம ஃபேஸில் இருக்க முடிகளை ரிமூவ் பண்ணுறதுக்கு. ஃபேஸில் இருக்க முடி மட்டும் இல்லைங்க, எங்கே தேவையில்லாத இடத்துல முடி அதிகமாக வளர்ந்து வருதோ அந்த இடங்களை நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது அந்த இடத்துல இருக்க முடியெல்லாம் கம்ப்ளீட்டாக போயிடுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக ரிசல்ட் தரும். இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பப்போ தேவையோ அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் யூஸ் பண்ணாலே உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய தேவையே இருக்காது. ஆனாலும் கூட நீங்கள் இதை வச்சு யூஸ் பண்ணிகிட்டே வரும்பொழுது உங்களுக்கு சுத்தமாக அந்த இடத்துல முடி கூட முளைக்காதுங்க. அந்த அளவுக்கு நல்லா கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் ஜெல்.
இந்த ஜெல்லை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி இதில் வந்து ஒரு ஆயில் மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பாதாம் ஆயில் வந்து ஒரு 3 சொட்டு மட்டும் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் தேங்காய் கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் பாதாம் ஆயில் யூஸ் பண்ணிக்கிறேன். ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுறதுனால இதில் வந்து பாதாம் ஆயிலை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். வெறும் 3 ட்ராப்ஸ் மட்டும்தான், அதுக்கு மேலே கொஞ்சம் கூட தேவையில்லைங்க. அப்போ தான் உங்களுக்கு கெட்டு போகாமல் இது வந்து அப்படியே இருக்கும். சொல்லப்போனால் இது ஒரு ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி இதை நல்லா பாதுகாப்போடு வச்சுக்கும், கெட்டு போகாத அளவுக்கு. அதுக்காக தான் நம்ம அதில் வந்து ஆயில் வந்து சேர்க்கறது. நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதை வந்து கொஞ்சமாக எடுத்து என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. உங்களுக்கு பெரும்பாலும் நமக்கு மீசை முடிகள், தாடி இந்த மாதிரி இடங்கள்லாம் ஹேர் வந்து க்ரோ ஆகும். அது என்ன தான் பண்ணாலும் போகவே போகாது. இதுக்காக நம்ம பார்லர் போவோம், ஹாஸ்பிட்டல் போய் டாக்டர் கூட பார்ப்போம். ஆனாலும் அது வந்து எந்த வகையிலையும் போகாது. அப்படியே எதுவும் நம்ம வேறு மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணால் நிறைய சைடு எஃபெக்டை தான் உண்டு பண்ணும். அதெல்லாம் பண்ணாமல் நம்ம வீட்டிலேயே ஈஸியாக இந்த மாதிரி நம்ம இதை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். அல்லது நம்ம ப்ளக் பண்ணுற மாதிரி ஹேரை வந்து ரிமூவ் பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணும்பொழுது நிறைய இச்சிங் ப்ராப்ளம் வந்துடும். அந்த இடம்லாம் தடித்து வீங்கி போயிடும். கண்டிப்பாக அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. அப்படியே நம்ம பண்ணிகிட்டே இருக்கும்பொழுது அந்த இடம் எல்லாம் நல்லா பிளாக்காக மாறிடு, ஒரு மாதிரி டேன் மாதிரி அந்த இடத்துல வந்துடும். அதனால் அந்த தவறுகளை எப்பயுமே பண்ணாதீங்க. இந்த ஒரு ஜெல்லை மட்டும் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக அங்கே இருக்க ஹேர் எல்லாமே வந்துடும். ஒரு டைம் 2 டைம் இந்த மாதிரி ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி அழுத்தி மசாஜ் ஒன்று கொடுங்க. மசாஜ் கொடுக்கும்பொழுது அந்த முடியெல்லாம் அந்த மசாஜ் பண்ணும்பொழுதே அப்படியே வந்துருங்க. எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான ஜெல், எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லாமல் நமக்கு எக்ஸலண்ட்டாக கிடச்சிருக்கு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, பிருவத்துக்கு மேலே தேவையில்லாத முடிகள் இருந்தால் கூட அதை கூட ரிமூவ் பண்ணிடுங்க. நான் கூட ட்ரை பண்ணேன், எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருச்சு. அந்த இடத்துல இருந்த முடி எல்லாமே வந்துருச்சுங்க. அந்தளவுக்கு சூப்பராக இது ஒர்க் அவுட் ஆகுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மேல் பகுதியில் இப்படி இப்படி நம்ம எடுக்கணும். இப்படி எடுக்கும் பொழுது அந்த ஹேரெல்லாம் அப்படியே ஆப்போசிட் பகுதியில் நம்ம பண்ணும் பொழுது அப்படியே வந்துடும். அந்த முடியெல்லாம் வந்துடும். நல்லா க்ளீனாக கிளியராகிடுது. பார்க்குறதுக்கே நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாகவும் மாறிடுதுங்க. இதை வந்து ஒரு பேக் மாதிரி நான் ஃபேஸில் அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஃபேஸில் இருக்க டேனை ரிமூவ் பண்ணுறதுக்கும், கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையம் போகிறதுக்கும், ஃபேஸில் அங்கங்கே பேட்ச் பேட்சாக அங்கங்கே பிளாக் டாட்ஸ் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே போய் நல்லா ஃபேஸ் வந்து க்ளீன் அண்ட் கிளியராக ஆகிறதுக்கு இந்த மெத்தட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சுருக்க ஜெல் எடுத்துக்கலாம். இந்த ஜெல் கூட நம்ம முக்கியமான ஒரு 3 பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம இதில் சேர்க்க போகிறது உளுந்து மாவுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து மாவு எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சி வறுத்து அரைச்சி வச்சுருக்க உளுந்து மாவை நான் எடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து இது கூட வந்து மஞ்சள் தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கஸ்தூரி மஞ்சள் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், அல்லது நார்மலாக நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் தூளாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து நார்மலாக யூஸ் பண்ணுற மஞ்சள் தூளை தான் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து லெமன் ஜூஸ் ஆஃப் எடுத்து இதில் கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தோம்ல உருளைக்கிழங்கோட ஜூஸ், அந்த ஜூஸை தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். வேண்டான்னு நம்ம தூக்கி எறிய வேண்டாம். அந்த ஜூஸை வந்து இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பார்க்குறதுக்கு நல்லா ஒரு எல்லோ கலராக நமக்கு கிடைக்கும். இதை வந்து ஒரு பேக் மாதிரி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு விஷயத்த மாற்றி மாற்றி நீங்கள் பண்ணிக்கிட்டு வாங்க. உங்கள் ஃபேஸில் இருக்க அன்வான்டாக இருக்க ஹேர் எல்லாமே ரிமூவ் ஆகிடும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு தேவையில்லாத இடங்களில் முடிகள் இருக்கிறதையும் நீங்கள் ரிமூவ் பண்ணிடலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பேக்கு தான் இது. இந்த க்ரீமையும் நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள், எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கிடைக்குங்க. இப்போ இந்த க்ரீமை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு அன்வான்ட் ஹேர் இருக்கோ அந்த இடத்துல நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க ஃபேஸில். நான் வந்து ஃபேஸ் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்க போகிறேங்க. அதனால் எந்த ப்ராப்ளமே கிடையாது. நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணி பாருங்கள். நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.